வணக்கம். திருவெம்பாவை-பாடல் பதினேழு. செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதாக் கொங்குன் கருங்குழலி நம் தம்மைக் கோதாட்டி இங்குநம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளிச் செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நாங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழப் பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். குறிப்பு: தெவிட்டாத இன்னமுதாக விளங்கும் இறைவனின் அருளைப் பெற்ற பெண்கள் பாடி ஆடி மகிழ்ந்து நீராடி தாம் பெற்ற இன்பத்தை மற்ற பெண்களும் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களையும் அழைப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பொருள்: சிவந்த கண்களையுடைய திருமாலுக்கும் நான்முகனுக்கும் ஏனைய தேவர்களுக்கும் கொடுக்காத இன்பத்தை எளியவர்களான நமக்கு கொடுத்து நம் வீடுகள் தோறும் எழுந்தருளித் தனது தாமரை திருவடிகளை நமக்காக தந்தருளும் அருள் நோக்கமுடைய வீரனை, என்றென்றும் நமக்கு ஆறா அமுதாக விளங்குபவனை நம் சிவபெருமானை பாடி தாமரை மலர்கள் நிறைந்த இத்தடாகத்தில் நீராடுவோமாக. உட்பொருள்: நம் இல்லங்கள் தோறும் தானாகவே எழுந்தருளி நமக்கு அருள் செய்வதை தன்னுடைய தொண்டாக கருதும் இறைவனின் மிகப்பெரிய அருளை பெறுவதே பிறவியின் நோக்கம் என்பது இப்பாடலின் கருத்து. நன்றி.